எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான தமிழக அரசியல் குறித்த ஒரு தகவலோடு கண்ணோட்டத்தோடு உங்களை சந்திப்பதிலே மற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கள யதார்த்தம், குறிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் குறித்த ஒரு கண்ணோட்டங்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உன் நேரம் வீண் போகாது. அதிமுக பாஜக கூட்டணி தப்பு தாளங்கள் போல ஆகிவிட்டதா அப்படிங்கிறத பற்றி ஒரு வேகமான ஒரு அலசல். முதல் முதலிலே அறிவிக்கப்பட்ட ஒரு கூட்டணி அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி இந்த ஆண்டு துவக்கத்திலேயே கிட்டத்தட்ட மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்திலேயும் பாஜகவுடைய மூத்த தலைவரும் மற்றும் அந்த இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா சென்னைக்கு நேரடியாக வந்து எடப்பாடி பழனிசாமியோடு சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி, அதன் பிறகு இங்கே ஒரு நட்சத்திர ஹோட்டலிலே வந்து ஒரு பக்கம் வந்து edappadi palanisami மற்றும் அதிமுக தலைவர்கள், இன்னொரு புறம் அமித்ஷாவுக்கு அருகிலே இங்கே மாற்றப்பட்டு புதிதாக தலைவராக வந்திருக்கும் நயினார் நாகேந்திரன், அதே போல ஏற்கனவே தலைவராக இருந்த annamalai, இவங்களை எல்லாம் வைத்து கொண்டு தான் அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து தேசிய ஜனநாயக முன்னணி இங்கே போட்டியிட்டு வெற்றி பெறும் என்று அமித்ஷா தெரிவித்தார். அது தேசிய ஜனநாயக முன்னணியா இல்லை அதிமுக ஆட்சியா அப்படிங்கிறதை குறித்த சர்ச்சைகள் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். பாஜக தலைவர்களை பொறுத்தவரை, குறிப்பாக தேசிய பாஜக தலைவர்களை பொறுத்தவரை அவர்கள் வந்து இது வந்து என்டிஏ ஆட்சி தான் இங்கே அமையும் அப்படிங்கிறது, அதனுடைய அர்த்தம் வந்து கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அதிமுகவை பொறுத்தவரை அவங்க வந்து மிக மிக தெளிவாக இல்லை, இங்கே வந்து தனி மெஜாரிட்டியோடு அதிமுக மட்டும்தான் ஆட்சி அமைக்கும், இது அதிமுக ஆட்சி தான் அமைக்கும், பாஜக வந்து கூட்டணி கட்சியாக இருக்கிறதே தவிர ஆட்சியிலே பங்கு அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை என்று தெளிவாக அதிமுகவினர் பல சந்தர்ப்பங்களிலே சொல்லிவிட்டார்கள். உதாரணத்துக்கு வந்து அமித்ஷா வந்து இன்னைக்கு தேசிய செய்தி சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுப்பார், அதில் வந்து என்டிஏ ஆட்சின்னு சொல்வார். அதற்கு மறுநாளே வந்து edappadi palanisami ஒரு பொதுக்கூட்டத்திலோ இல்லை பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுதோ இல்லை இது வந்து அதிமுக ஆட்சின்னு சொல்லுவார். ஆக இந்த குழப்பம் இன்று வரை இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒன்று. இன்னொன்று, இந்த கூட்டணி வேண்டும் என்று ஆசைப்பட்டு எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்று தேசிய பாஜக ஆசைப்பட்டு இதற்கு முன்னால் இருந்த பாஜக தலைவர் annamalai யை வந்து அவர்கள் பதவி விலகச் செய்தார்கள் அப்படிங்கிறத மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். இதற்கு என்ன பின்னணின்னு சொன்னாக்க, edappadi palanisami ஒரு மேற்கு தமிழகத்திலே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருக்கும் ஒரு தலைவர். அதே சமுதாயத்தைச் சேர்ந்தவர் எடப்பாடி, மன்னிக்கவும், அதே சமுதாயத்தை சேர்ந்தவர் annamalai, அதே சமுதாயத்தை சேர்ந்தவர் edappadi palanisami. தன்னுடைய சமூகத்திலிருந்து ஒரு பெரிய தலைவர் வளர்வதை வந்து edappadi palanisami விரும்பவில்லை அப்படிங்கிறது எல்லோரும் சொல்லுகிறார்கள். இது வந்து ஒரு அதிகம் பேசப்படாத செய்தி ஒன்றும் கிடையாது. பொதுவாக எல்லோருமே வந்து தனக்கு நிகராக கொங்கு பகுதிகளிலே ஒரு தலைவர், ஒரு இளைஞர் வளருவதை விரும்பவில்லை edappadi palanisami. அந்த ஒரே காரணத்திற்காகத்தான் எப்படியாவது பாராளுமன்ற தேர்தலில் வந்து கூட்டணி வைக்கக்கூடாது என்று முடிவு செய்தார்கள்.
முடிவு செய்ததுக்கப்புறம் அதற்கான பல காரணங்களை கண்டுபிடிக்கலாம். தமிழகத்திலே வந்து தேசிய கட்சிகள் தமிழகத்துக்கு அநீதி இழைத்து விட்டன, காங்கிரஸோ இல்லை பாஜகவோ தமிழகத்திற்கு நல்லது செய்ய முடியாது, இது மாநிலத்துக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றால் அதிமுக வந்து மாநிலத்திலே தனியாக போட்டியிடும், இப்படி பல காரணங்களை சொல்லி 2024 வந்து அதிமுக தேசிய ஜனநாயக முன்னணியிலிருந்து வெளியே வந்தது. அப்படித்தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட்டார்கள். அந்த போட்டியிலே வந்து அதிமுக எதிர்பாராத விதத்திலே வந்து தோல்வி அடைந்தது. அதாவது பாராளுமன்ற தேர்தல் வந்து திமுக தான் பெரிய அளவில் வெற்றி பெறும் என்று இருந்தாலுமே கூட அதிமுகவை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு அந்த கட்சிக்கு அது ஏற்பட்டது. உதாரணத்திற்கு பல இடங்களில் வந்து மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார்கள். அவருடைய கோட்டை என்று சொல்லப்படும் மதுரை பாராளுமன்ற தொகுதியிலே வந்து அதிமுக மூன்றாவது இடத்திற்கு போனது. பல இடங்களிலே சென்னையிலே பல தொகுதிகளிலே வந்து தோற்று போனார்கள். குறிப்பிட்ட ஒரு சில தொகுதிகளிலே வந்து பாஜக கூட்டணி, அதாவது பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய ஜனநாயக முன்னணி வந்து அதிமுகவோட அதிக வாக்குகள் பெற்றிருந்தார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக் அதிமுகவுக்கு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. அவர்கள் எதிர்பாராத ஒரு தோல்வி. இந்த தோல்வி வந்ததுக்கு அப்புறம் வந்து அதை edappadi palanisami தரப்பும் இல்லை அதிமுக தலைவர்கள் தரப்புமே வந்து என்ன சொல்லி அவங்க ஜஸ்டிஃபை பண்ணாங்க, இல்லை எங்களுக்கு வந்து தேசிய தேர்தல் முக்கியம் கிடையாது, நாங்கள் வந்து சட்டமன்ற தேர்தலைத்தான் முக்கியமாக கருதுகிறோம் என்று சொன்னாலுமே கூட அதிமுக சந்தித்து வந்த ஒரு தொடர் தோல்விகளிலே வந்து ஒரு மகுடமாக இந்த பாராளுமன்ற தோல்வி ஆகிவிட்டு அப்படிங்கிறத சந்தேகமே கிடையாது. முக்கியமாக வந்து காலகாலமாக தமிழக அரசியலில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம், இரட்டை இலை சின்னம் இருந்தால் போதும், அதிமுகவிலே இரட்டை இலை சின்னத்திலே வந்து ஒரு விலங்கை நிறுத்தினால் கூட அந்த விலங்கு வெல்லும் அப்படிங்கிற அளவுக்கு இங்கே மக்கள் வந்து இரட்டை இலை மீது பாசம் கொண்டு இருக்கிறார்கள் என்று ஒரு சொல்லப்பட்ட கருத்து கிட்டத்தட்ட இப்போதைக்கு அந்த கருத்து வந்து உண்மை இல்லைங்கிற நிலைமைக்கு தான் அதிமுக இருக்கிறது. 2021 தேர்தலில் வந்து வெற்றி, மன்னிக்கவும், 2021 தேர்தலுக்கு முன்பாக வந்து பல தேர்தல்களிலே ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆர் தலைவர்களை வெற்றி சந்தித்து வந்த அதிமுக அதற்கு பிறகு குறிப்பாக edappadi palanisami தலைவரான பிறகு தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வியை சந்தித்து வந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு கருத்து இப்போ ஓரளவுக்கு பரவலாக இருக்கிறது. அது பொய்க்க வேண்டும் என்று சொன்னால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து அதிமுக வெல்ல வேண்டும், இதுதான் விஷயம். ஆனால் இங்கே வந்து இந்த ஆங்கிலத்தில் வந்து is throwing the spanner in the ஒர்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க, எல்லா திட்டத்திலையுமே வந்து குழப்பி விட்டார் அப்படிங்கிற நிலைமையில் தான் நடிகர் விஜய் வந்து இங்கே வந்திருக்கிறார். நடிகர் விஜயுடைய கட்சி ஆரம்பித்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்கள் ஆகின்றன. 2 மாநில மாநாடுகளை நடத்தியிருக்கிறார். ஒன்று விக்கிரவாண்டியில் நடத்தினார், ஒன்று மதுரையிலே நடத்தினார். இன்று முதல், அதாவது இன்றைக்கு திருச்சியிலே தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் அவருடைய பிரசாரம் துவங்கப் போகிறது. விஜய்க்கு இருக்கிற ஆதரவு உண்மையா பொய்யாங்கிறது இதுவரைக்கும் புரியாத அளவிற்கு ஒரு குழப்ப நிலை தான் நிலவுகிறது என்ற சந்தேகமே கிடையாது. ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு ஏராளமான கூட்டம் வருகிறது, விஜய்க்கு வரும் கூட்டம் எல்லாம் வாக்குகளாக மாறும் என்று பலரும் நம்புகிறார்கள்.
பல ஒப்பீனியன் போல்ஸ்டர்ஸ், அதாவது நம்பிக்கை வாக்கெடுப்பு எடுக்கும் பலருமே வந்து விஜய்க்கு பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பேச தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக கோஸ்டல் தமிழ்நாடு, கரையோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்கள், இங்கெல்லாம் வந்து விஜய்க்கு பெரிய அளவிலே பெண்கள் மற்றும் இளைஞருடைய ஆதரவு வரும் அப்படிங்கிறத சொல்லுகிறார்கள். ஒரு சிலர் வந்து விஜய் வந்து இரண்டாவது இடத்திற்கு வருவது உறுதி, திமுக மீண்டும் ஆட்சி அமைத்தாலுமே கூட எதிர்கட்சியாக விஜய் வருவார்னு சொல்லுகிறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து விஜய் தான் முதல்வர் ஆவார், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது, விஜய் கூட்டணி அமைக்கலாம் அமைக்காமல் போகலாம், ஆனால் விஜய்க்கு ஆதரவாக ஒரு பேரலை இருக்கிறது, அதை வந்து யாருமே பார்ப்ப எந்த ஒரு பத்திரிகையாளருமே வந்து ஜேர்னலிஸ்ட்டுமே பார்க்கறதுக்கு இங்கே தயங்குறாங்க, இல்லை பார்க்க முடியல அவங்களால. நாங்கள்லாம் களத்தில் போய் மாவட்ட அளவில் வந்து கிராமங்களில் பலரிடம் பேசும் பொழுது 100க்கு 30 பேர் வந்து விஜய்க்கு வாக்களிப்போம் என்று சொல்லுகிறார்கள் என்று ஒரு சிலர் சொல்லி வருகிறார்கள். இதெல்லாம் வந்து நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி, சற்று முன்னு சொன்ன மாதிரி, இது வந்து எது உண்மை, எது பொய், எது மார்க்கெட்டிங் தந்திரம், எது கலை யதார்த்தம்ங்கிறது யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. அதனுடைய முடிவு தேர்தலான் வரும் என்று சொன்னாலும் அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்தவரை இந்த விஷயம் வந்து அவருடைய கூட்டணியை பெரிதுமே குழப்பி விட்டது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அது ஏன் குழப்புறதுன்னு சொல்லுவோம், பாருவோம், ஃபர்ஸ்ட் பார்ப்போமே. ஒன்று, annamalai யை வந்து அதிமுக கூட்டணி வேண்டும் என்று முடிவு செய்து அமித்ஷா மற்றும் நரேந்திர மோடி annamalai யை வந்து இங்கிருந்து பதவி விலகச் சொல்லிவிட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தார்கள். அப்போ வந்து அதிமுக பாஜக கூட்டணி உருவானால் அந்த பாஜக அதிமுக கூட்டணி ஆட்டோமேட்டிக்காக மக்களுடைய சாய்ஸாக மாறிவிடும் என்பது அவருடைய கணக்காக இருந்தது அப்படின்னு அட்லீஸ்ட் நம்ம நம்பலாம். உதாரணத்திற்கு அவர்கள் வந்து அமித்ஷா, நரேந்திர மோடி போன்றவர்கள்லாம் வந்து அரசியல் சாணக்கியர்கள் என்று பேசப்படுகிறார்கள். தேசிய அரசியலே, இந்த நாட்டு அரசியலே அதிகமாக அறிந்தவர்கள் அவரை போல் யாருமே கிடையாது என்ற அளவுக்கு தந்திரமிக்க ஒரு தலைவர்கள் அப்படிங்கிறது எல்லோரும் சொல்லுகின்ற ஒன்று. அவருடைய கணக்கிலே வந்து annamalai யை இங்கே விலக்கிவிட்டு நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தால் ஒன்று அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும், அந்த கூட்டணி நன்றாக இயங்கும், அதனால் மக்களுடைய ஆதரவு அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணிக்கு வரும் என்று போட்ட கணக்கு எங்கே தவறாக போனது என்றால், எப்பொழுது annamalai இங்கே விலகி கொண்டாரோ அப்பொழுதே வந்து ஒரு கணிசமான அளவுக்கு இளைஞர்கள்லாம் வந்து இனி பாஜகவுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கப் போவது கிடையாது, annamalai இங்கே வந்து ஒரு மேரத்தான் ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறார் என்று நாங்கள் நினைத்த பொழுது அவரை விலக்கிவிட்டு நயினார் நாகேந்திரனை வந்து கொண்டு வதன் மூலமாக ஒரு தேசிய கட்சி மீண்டும் ஒரு மாநில கட்சிக்கு அடிமையாக மாற்றிவிட்டது மத்திய பாஜகன்னு ஒரு குற்றச்சாட்டை எடுத்து வைத்து சோசியல் மீடியாவில் நாளுக்கு நாள் அதை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். annamalai ஆதரவாளர்கள் நாங்கள் எடப்பாடி முதல்வர் ஆவதற்கு நாங்களேனும் உழைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள். இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு வாக்குகளாக மாறுங்கிறதெல்லாம் வந்து காலம்தான் காட்டி கொடுக்கும்னு சொன்னால் கூட கணிசமான அளவுக்கு annamalai யால் பாஜகவுக்குன்னு வந்த புதிய வாக்குகள் வந்து பெரிய அளவிலே விஜய்க்கு போவதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது என்று ஓரளவுக்கு தெரிகிறது. இதில் வந்து ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்குது. என்னன்னாக்கா வந்து ஒரு புறம் பாஜக ஒரு தேசிய கட்சி, திராவிடத்திற்கு எதிரான கட்சி. ஆனால் விஜயுடைய கட்சி பொறுத்தவரை அவங்க வந்து திராவிட கொள்கைகளுக்கு ஒத்து தான் அவங்க கொள்கைகள் இருக்கிறது. பெரிய அளவில் அவங்களுக்கும் திமுகவும் கொள்கை அளவில் வித்தியாசம் கிடையாது. திமுகவும் பெரியாரைத்தான் தாங்கி பிடிக்கிறது, விஜயுடைய கட்சியும் பெரியாரைத்தான் தாங்கி பிடிக்கிறது. அதே போல திராவிட தலைவர்கள் முக்கியம் என்று அவரும் சொல்லுகிறார்கள், விஜயம் சொல்லுகிறார். நீட்டு தேவையில்லைன்னு விஜயம் சொல்லுகிறார், நீட்டு தேவையில்லைன்னு திமுகவும் சொல்லுகிறது. ஆளுநர் தேவையில்லைன்னு விஜய் சொல்லுகிறார், ஆளுநர் தேவையில்லைன்னு திமுக சொல்லுகிறது. ஆக இந்த திமுகவுக்கும் விஜயுடைய கட்சிக்கும் கொள்கை அளவிலே என்ன பெரிய வித்தியாசம்ங்கிறது யாருக்கும் தெரியவில்லை. விஜயுடைய கட்சிக்கு வந்து விஜயுடைய கட்சியுடைய அடிப்படை கொள்கைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி விவாதம்லாம் ஒன்றும் வரவே இல்லை. ஒரு பெரிய நடிகர் தன்னுடைய நடிப்பு வாழ்க்கையோட உச்சத்திலே வந்து அதை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்ற அளவிலே தான் மக்களுக்கு அவருடைய பேராதரவு இருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. ஆக ஒன்று, அதிமுக பாஜக கூட்டணி வந்து நயினார் நாகேந்திரன் தலைவராக மாற்றி அதனால் அதிமுக பாஜக கூட்டணி வலுவடையும்னு கணக்கு போட்டிருந்த சமயத்தில் annamalai விலகியதாலே வந்து இங்கே எதிர்ப்பு வந்து அதனால் அவர்கள் இழக்கும் வாக்குகள் மிக மிக அதிகம் என்று ஒன்றாகிவிட்டது. இரண்டாவதாக பெரிய அளவிலே விஜய் ஏற்படுத்தியிருக்கும் தாக்கம், ஆரம்பத்தில் வந்து விஜய் வந்து திமுக ஓட்டுகளைத்தான் பெரிய அளவில் உடைப்பார் என்று பேசப்பட்டது. அந்த கருத்துமே வந்து கிட்டத்தட்ட பொய்த்து விட்டிருக்கிறது. எந்த அளவுக்கு திமுக வாக்குகளை விஜய் பிளக்கிறாரோ அதே அளவுக்கு அதிமுக வாக்குகளையும் பிளப்பாருங்கிறது கிட்டத்தட்ட ஊர்ஜியமாக இருக்கிறது. அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம், எப்பவுமே வந்து அரசியலை வந்து எது வீக்கர் பார்ட்டி, எந்த பார்ட்டி வந்து வலுவில்லாமல் இருக்கிறதோ அந்த பார்ட்டியோட ஓட்டுகள் தான் சுலபமாக உடையும்னு கணக்குப்படி பார்த்தால் இன்றைக்கு திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுமே அதிமுக வலுவில்லாமல் இருக்கிறது, அதனால் அதிமுகவுடைய வாக்கு வங்கி எளிதிலே உடையும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை வெளியே வந்திருக்கிறது. ஆக இப்படி பல கட்டங்களிலுமே பல விஷயங்களிலுமே வந்து அதிமுக பாஜக கூட்டணி வந்து ஒரு மாதிரி தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. அது மட்டுமல்ல, அதிமுக பாஜக கூட்டணியிலே மேலும் கட்சிகள் வந்து சேர்ந்துவதற்கு தயங்கி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது இன்னொரு விஷயம். நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமியை தலைவராக ஏற்றுக்கொண்டு இருந்த கட்சிகள் கூட, அது வந்து உதாரணத்திற்கு தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் ஆகட்டும், இல்லை பிற சிறிய கட்சிகளாகட்டும், அவர்களெல்லாம் கூட அவருடைய முடிவுகளை எதுவுமே சொல்லாமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி பாஜகவோடு பயணித்ததற்கு முன்னாடி அந்த கட்சி பிளவுபட்டு நிற்கிறது. அந்த பிளவுபட்ட தந்தையும் மகனும் எந்த பக்கம் சவாரி செய்வார்கள்ங்கிறது இதுவரை தெரியவில்லை. ஆக கூட்டணி கணக்குகளும் பொய்த்து விட்டன. நாடாளுமன்ற தேர்தல் வந்து பாஜக கூட்டணியிலிருந்து edappadi palanisami வெளியே வந்ததற்கு சொல்லப்பட்ட மிக மிக முக்கியமான காரணம் சிறுபான்மை வாக்குகள் நமக்கு மீண்டும் கிடைக்கும் என்பது. அந்த கணக்கு பெரிய அளவிலே பொய்த்து போனது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு கிடைக்கும் சிறுபான்மை வாக்குகள் ஒரு இம்மி அளவு கூட உடையவில்லை. அப்படியே கட்டுக்கோப்பாக மீண்டும் அது உதயசூரியன் சின்னத்திற்கும் அவருடைய கூட்டணி சின்னத்திற்கும் சென்றதே தவிர edappadi palanisami உடைய அந்த மனமாற்றம் அப்படிங்கிறதுனால வந்து எந்த விதமான வாக்குச்சிதறலும் ஏற்படவில்லை. ஆக அந்த கணக்கும் பொய்த்து போய்விட்டது. இப்படி அதிமுக பாஜக கூட்டணி போட்டிருக்கும் பல கணக்குகளும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பொய்த்து கொண்டிருக்கின்றன. இதுக்கெல்லாம் மணிமகுடம் வைத்தார் போல அதிமுகவில் பெரும்பாலும் குறிப்பாக ஆன்லைனை பொறுத்த வரைக்குமே வந்து அவங்க களமாடி கொண்டிருப்பது வந்து பெரிய அளவில் திமுக எதிர்ப்பை களமாடினாலுமே கூட திமுகவை விட அவர்களுக்கு மிக பரம எதிரி annamalai அப்படிங்கிற ரீதி தான் களமாடி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது யதார்த்தமாக தெரிகிறது. கடந்த 15 நாட்களாக annamalai மீது தொடர்ந்து தாக்குதல்கள், annamalaiயுடைய மனைவி குழந்தைகளை எல்லாம் கூட டார்கெட் செஞ்சு தாக்குதல்கள். இந்த தாக்குதல்கள் நடைபெறுவது இரு குரூப்பால். ஒன்று வந்து அதிமுகவிலே வந்து ஒரு சிலர், இன்னொன்று வந்து பாஜகவிலே annamalai எதிர்ப்பாளர்கள் என்று ஒரு சிலர். இவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு தொடர்ந்து திமுக தான் தங்களுடைய எதிரி என்பதை மறந்துவிட்டு annamalaiயை தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அது எந்த அளவுக்குனாக்கா நேற்றைக்கு வந்து அதெல்லாம் மறுத்து annamalai ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் தன்னுடைய சொத்து சேர்ப்பு குறித்து. ஆக இப்படி பல விஷயங்களிலுமே வந்து அதிமுக பாஜக கூட்டணி தொடர்ந்து தப்பு தாளமாகத்தான் இருக்கிறது அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இதற்கெல்லாம் வந்து பதிலாக அதிமுகவினர் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இதுவரை கிட்டத்தட்ட 55 சட்டப்பேரவை தொகுதிகளில் வந்து edappadi palanisami பயணம் மேற்கொண்டிருக்கிறார். பெரிய கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த கூட்டமெல்லாம் வந்து கிளியராக இங்கே வந்து மக்கள் மாற்றத்தை விரும்ப போகிறார்கள். திமுக ஆட்சி மீது வெறுப்பு வந்து இருக்கிறது, ஆன்டி இன்கம்பன்சி ஆட்சிக்கு எதிரான மனநிலை பெரிய அளவில் இருக்கிறது. அதனால தான் எடப்பாடியாருடைய பொதுக்கூட்டங்களுக்கு இவ்வளவு கூட்டம் வருகிறது என்று சொல்லுகிறார்கள். ஒரு காலத்தில் மூத்த பத்திரிகையாளர் துக்ளக்காசிரியர் சோ ராமசாமி சுவாரஸ்யமான ஒரு விஷயம் சொன்ன விஷயம்தான் ஞாபகம் வருது. கூட்டம் ஒன்றுதான் வரப்போகிற வாக்குகளுக்கு ஒரு இண்டிகேஷன்னாக்க கலைஞர் கருணாநிதி வாழ்க்கையிலே தேர்தல் தோல்வியை சந்தித்திருக்க முடியாது அப்படிங்கிறது அது உண்மையுமே கூட. அதே கணக்குப்படி இன்னைக்கு பார்த்தாலுமே கூட எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்கு வந்து வாக்குகள் வரப்போகுது அப்படிங்கிறது கூட்டம் ஒரு குறியீடாக எடுத்துக்கொண்டால், அப்போ விஜய்க்கு வர கூட்டத்தை என்னென்னு எடுத்துக்கிறது. விக்கிரவாண்டியிலும் மதுரையிலும் பிரம்மாண்ட கூட்டங்களை ஏற்பாடு செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு திருச்சிக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது கிடைத்திருக்கும் செய்திகளின்படி திருச்சி வந்து அல்லோகலப்பட்டு கொண்டு இருக்கிறது. விஜயுடைய ஆதரவாளர்கள் விஜயை பார்க்க சேர்ந்திருக்கும் கூட்டம்லாம் வந்து பிரமிப்பாக இருக்கிறது என்று மீடியாவில் நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த கருத்துமே வந்து உண்மையா பொய்யாங்கிறது சொல்லவே முடியாது. கூட்டமெல்லாம் வாக்காகி விடுமா அப்படின்னு சொன்னாக்க கிடையாதுங்கிறதான் உண்மை. நாளைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு ரோட் ஷோ பண்ணார்னாக்கா இதை விட அதிகம் கூட்டம் வருமா இருக்கும், அது நமக்கு தெரியவில்லை. ஆக இப்படி பல விஷயங்களிலுமே கூட குறிப்பாக வந்து ஒன்று annamalai வந்து தலைமை பதவியிலிருந்து மாற்றியது, இரண்டு நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து பிஜேபி வேண்டாம் என்று தூக்கி வீசிவிட்டு போன எடப்பாடி பழனிசாமியை பாஜகவை தேசிய அளவிலிருந்து இறங்கி வந்து இங்கே வந்து மீண்டும் கூட்டணி வைத்துக் கொண்டது, மூன்று கூட்டணி அமைச்சரவையா இல்லை தனி அமைச்சரவையா, edappadi palanisami முதலமைச்சர் என்றால் அந்த கூட்டணியிலே அந்த ஆட்சியிலே வந்து பாஜகவுக்கு பங்கு இருக்குமா இருக்காதா, இப்படி பல கேள்விகளுக்கு விடையே கிடையாது. அதற்கான விடை வந்து குழப்பம்தான். இந்த குழப்பத்தை வந்து திமுகவும் பிரசாரத்தில் வந்து பெரிய அளவிலே கையெடுத்து பயன்படுத்துங்கிறது சந்தேகமே கிடையாது. ஏற்கனவே அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் வர வேண்டும், இப்போ வந்து திராவிட மாடல் 1 நடந்து கொண்டிருக்கிறது, திராவிட மாடல் 2 வர வேண்டும் என்றுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லிக் கொண்டிருக்கிறார். வளர்ச்சி திட்டங்களை பற்றி பெரிதாக பேசியிருக்கிறார்கள். தமிழகம் அடைந்த முன்னேற்றத்தை இந்தியாவில் எந்த மாநிலம் அடையவில்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் அரசியல் தாக்குதல்கள் வந்து பெரிய அளவிலே குறிப்பாக வந்து edappadi palanisami அதிமுகவை RSSக்கு அடிமையாக்கிவிட்டார், எடப்பாடி பழனிசாமியே அமித்ஷாவுக்கு தான் அடிமை என்று இது போன்ற விஷயங்கள் தேர்தல் நெருங்கி வர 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 பெரிய அளவிலே பாஜகவால் பயன்படுத்தப்படும். ஒன்று. இன்னொன்று, அதே போல விஜயுடைய கட்சியுமே கூட, விஜயை கூட தன்னுடைய பொது கூட்டங்களிலே இனி வரும் காலங்களில் வந்து மத்திய அரசை கடுமையாக தாக்கி பேசுவார். மாநில அரசு வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டு அளவில் திமுக அதிமுக இருவரையுமே தாக்கி பேசிக் கொண்டிருக்கிறார். மத்திய அளவில் வந்து பாஜக மோடி அரசு தமிழகத்திற்கு எதிரி என்ற மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, சுவாரஸ்யமாக அந்த அப்ராப்ரியேஷன் ஆஃப் சிம்பிள்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த கட்சி அதிமுக என்ற வலிமையான கட்சியுடைய முக்கியமான குறியீடுகளான எம்ஜிஆர், அண்ணா போன்றவர்களெல்லாம் வந்து தன்னுடைய கூட்டங்களிலே பெரிய அளவில் விஜய் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு எது வீக்கிற பார்ட்டின்னு பார்த்தோம்னாக்கா அதிமுக தான். அந்த கணக்குப்படி அதிமுக வாக்குகள் அதிகமாக நஷ்டமாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம் என்று சொன்னால் கட்டாயம் அதிமுக பாஜக கூட்டணி இன்றளவிலே பெரிய ஒரு தப்புத்தளமாகத்தான் போய் கொண்டிருக்கிறது என்பது சந்தேகமே கிடையாது. ஒன்றன் பின் ஒன்றாக ஒன்றின் பின் ஒன்றாக அவருடைய ஒவ்வொரு கணக்குமே தவறாகி கொண்டு வந்திருக்கிறது, பொய்த்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் அவர்கள் சரி செய்து இனி வரும் காலங்களிலே அடுத்த 6 மாதங்களிலே வந்து பெரிய அளவிலே மக்களுடைய நம்பிக்கையை பெற்று ஆட்சியினுடைய எதிர்ப்பு வாக்குகளை முற்றிலுமாக இவர்கள் எடுக்க முடியுமா, இல்லை அதை விஜய் எடுத்துக்கொள்வாரா, அதை பொறுத்துத்தான் அதிமுக பாஜக கூட்டணியுடைய வெற்றி தோல்வி இருக்கிறது என்ற சந்தேகமே கிடையாது. இன்றளவிலே அதிமுக பாஜக வந்து ஒரு பெரிய ஒரு மலை மேலே சவாரி செய்து, அதாவது மலை உச்சியை நோக்கி வெற்றி பெற முடியாத ஒரு பயணத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே சந்தேகமே கிடையாது. வெரி டஃப் மவுண்டன் கிளைம் என்பார்கள், அந்த நிலைமை தான் இருக்கிறது. இவையெல்லாம் மாற்ற முடியுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த கட்சியினுடைய பிரச்சார தந்திரம் மாறுமா, இந்த கட்சியினுடைய தேர்தல் சம்பந்தப்பட்ட மார்க்கெட்டிங் மாறுமா, இல்லை விஜயுடைய மோகம் தொடர்ந்து மக்களிடையே பெரிய அளவிலே பரகி முதல்வர் ஆகும் அளவுக்கு அவர் வலிமை பெறுவாராங்கிறத பொறுத்துதான் பார்ப்போம். சுவாரஸ்யமான பலமுனை போட்டி காத்திருக்கிறது தமிழக அரசியலில் 2026 சட்டமன்ற தேர்தலில். அதில் எந்த கட்சி தலை தூக்கும், எந்த கட்சி காணாமல் போகும் என்பதை வருகின்ற காலங்கள் காட்டிக் கொடுக்கும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. நான் வேறொரு சுவையான கண்ணோட்டத்தோடு விரைவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.